பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அப்படி பிரார்த்தனை செய்யப்படும் பொழுது சுவாமியே என்ன பண்றார்? சந்தோஷப்பட்டு நமக்கு அந்த அருளை தரக்கூடியவராக விளங்குகிறார். பிரீத்தின்னு பேரு, நவகிரக பிரீத்தி. பிரீத்தி அப்படின்னா சந்தோஷப்படுத்துதல், அவர்களுக்குரிய உரித தானியங்கள்னால ஹோமங்கள் செய்தல். அதனால முதலாவதாக சூரிய பகவானை எல்லாரும் மனசால பிரார்த்தனை படிக்கிறது. தேகபுஷ்டி சூரிய பகவான மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. தேக புஷ்டி, தேக ஆரோக்கியம் நமக்கு வேணும். அப்படிப்பட்ட தேக புஷ்டியையும் தேக ஆரோக்கியத்தையும் தரக்கூடியவர் சூரிய பகவான். அவருக்கு பிரித்தமான தானியம் கோதுமை. அந்த கோதுமையினால ஹோமம் பிரார்த்தனை படிக்கிறது. ஜபா குசும சங்காசாம் காசேபம் மகாதுதேவ் தாமோரிம் சர்வ பாவக்னா பிரணாதோஸ்மி திவாகரோ. ஓம் காம் சிவசூர்யாய ஸ்வாஹா. அதிதேவதா பிரத்யதிதேவதா நட்சத்திர தேவதாபிய சூரிய கிரக தேவதாபிய ஸ்வாஹா. சூரிய கிரக தேவதா சுப்ரீதோ பவ. அதற்கு அடுத்தபடியாக சந்திர பகவான், மனோகாரகன்னு பேரு. மனசு சந்தோஷ பிராப்திக்கு அவர்தான் காரணம். விவசாயம் நன்கு செழிக்க வேண்டி இருக்கக்கூடியவர் சந்திர பகவான். அதனாலதான் கும்பாபிடேகளை சந்திரனுக்குன்னு தனியா ஒரு கலசம் வைத்து கிருத்திகை ரோஹிணியோட சேர்த்து இருப்பார் சந்திர பகவான். அப்படிப்பட்ட சந்திர பகவானுக்கு பிரித்தமான தானியம் நெல்லு. அந்த நெல்லுனால ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கிறது. ஓம் ததிதங்க சுதாராபாம் சீரணோதாரணவ சம்பவா நாமம் சசினம் சோமோ சம்போர் மகுடபூஷணோ சோமகிரக தேவதாபிய ஸ்வாஹா. சோமாத ஸ்வாஹா. அதற்கு அடுத்தபடியாக அங்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான். யாருக்கெல்லாம் நிலம் வாங்கணும், வாகனங்கள் வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்லாம் நினைக்கிறவங்க செவ்வாய் பகவானை மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. யாருக்கெல்லாம் செவ்வாய் திசை, செவ்வாய் புத்தி, செவ்வாய் தோஷங்கள், செவ்வாய் பரிகார பார்வை இதெல்லாம் இருக்கிறவாலாம் செவ்வாய் பகவானை மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அவருக்கு பிரீத்தமான தானியம் முழு துவரை, துவரம்பருப்பு, அந்த துவரையினால ஹோமம் மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. ஓம் வீரத்வஜாத வித்மஹே விக்ரஹஸ்தாத தீமஹி தன்னோ அங்காரக தேவதாபிய ஸ்வாஹா. தரணி கர்ப்ப சம்பூதாம் வித்யுத் காந்தி சமப்பிரபோ குமாரம் சக்தி ஹஸ்தஞ்ச மங்களம் பிரணவாம் யகோ. அங்காரக தேவதாபிய ஸ்வாஹா.
அதற்கு அடுத்தபடியாக புத பகவான் வித்யாகாரகன்னு பேரு, புத்திகாரகன்னு சொல்லுவா. குழந்தைகள்லாம் கல்வி கேள்விகள் சிறந்து விளங்கணும், புத்தி பிரகாசம் இருக்கணும், சமயோஜித புத்தியாக இருக்கணும். படித்தா மட்டும் போதாது, அப்படிப்பட்ட படிப்பை எந்த இடத்துல எப்படி பேசணும், எப்படி பயன்படுத்தணுன்ற அந்த ஞானத்தை தரக்கூடியவர் புத பகவான். அதனாலதான் பொண்ணு கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவா. அதனால புதன் வந்து பெருமாளுடைய சொரூபமா இருக்கக்கூடியவர். அவருக்கு பிரித்தமான தானியம் பாசிப்பயிறு. அந்த பாசிப்பயிறுனால ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கிறது. ஓம் பிரியங்க கலிகாசியாமம் ரூபேண பிரதிமம் புதம் சௌமியம் சௌமியம் குணாபேதம் தம் புதம் பிரணமாம்யகம். புதகிரக தேவதாபிய ஸ்வாஹா. சௌமிய கிரக தேவதாபிய ஸ்வாஹா. அதை தொடர்ந்து குரு பகவான். குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு பார்த்தால் வியாழ நோக்கம் வந்து கௌரவ தன பிராப்தி, விவாகம், உசித காலத்துல விவாகம் நடக்கும். அப்படிப்பட்ட குரு பகவான் அனுகிரகம் வேண்டி யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கணுமோ அவெல்லாம் குரு பகவானை மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. குரு பார்த்தால் அப்படின்னா பாவமே விலகிரும், தோஷங்கள் எவ்வித தோஷங்கள் இருந்தாலும் விலகிரும். அப்படிப்பட்ட குரு பகவானுக்கு பிரித்தமான தானியம் கொண்டக்கடலை, அந்த கொண்டக்கடலைனால ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கிறது. தேவனாஞ்சர்ஹினாஞ்ச குருங்காஞ்சன சந்நிபோ புத்திதம் திரிலோகேசம் நமாமி பிரகஸ்பதியோ. பிரகஸ்பதி தேவதாய தேவ குரு தேவதாபிய ஸ்வாஹா. குரு பகவான் தேவதாபிய ஸ்வாஹா. சுப்ரிதோ வரதோ பவா. அதனை தொடர்ந்து கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், அசுரகுருன்னு பேரு, சுக்கிராச்சாரியார்னு சொல்லுவார். ரிஷபராசி துளாராசி அவருடைய வீடாக கருதப்படுது. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுக்கு பிரித்தமான தானியம் மொச்சப்பயிறு. ஜாதகத்துல இருக்கக்கூடிய கலத்திரஸ்தானம், தாரதோஷம், இதுக்கெல்லாம் காரணம் அவர்தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான சுப்ரிதோ சொல்லக்கூடிய பிரீத்தி செய்யும் வண்ணம் மொச்சப்பயிரினால ஹோமம் மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. ஓம் ஹிமகுந்தமன்னா அலாபம் தைத்தனாம் பரமங்குரு சர்வசாஸ்திர பிரபக்தாராம் பார்க்கவம் பிரணமாம் யகம். சுக்ரகிரக தேவதாபிய ஸ்வாஹா. சுப்ரிதோ வரதோ பவா. அதற்கு அடுத்தபடியாக சனி பகவான் மகர ராசி கும்பராசி அவருடைய வீடாக கருதப்படுது. நீதிமான், பொய் பேசினா பிடிக்காது. அப்படிப்பட்ட ஆயுள் பாவத்தை தரக்கூடியவர். நம்மளுடைய ஆயுளே நிர்ணயிக்கக்கூடியது சனி பகவான் தான்.
நம்மளுடைய பாவ புண்ணியங்கள் எல்லாத்தையும் கணக்கில் வச்சிருப்பார். எப்ப நேரம் வருதோ அப்ப பார்த்து செஞ்சிருவார். அப்படிப்பட்ட சனி பகவான். சனி கொடுப்பார், எவர் தடுப்பார்? சனி கொடுப்பார், எவர் தடுப்பார்? யாருமே தடுக்க முடியாது. அவர் கொடுக்கணும்னு நினைச்சாருன்னா யாரும் தடுக்க முடியாது. அவர் தடுக்கணும்னு நினைச்சாருன்னா யாரும் கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட சனி பகவான் மந்தக்காரகன்னு பேரு, நீதிமான், ஆயுள் பாவத்தை ஏற்படுத்தக்கூடியவர். நமக்கெல்லாம் தீர்க்க ஆயுள் அபிவிருத்தியானது இருக்கணும். வாகனங்கள்ல இருக்கக்கூடிய தோஷங்களானது நிவர்த்தி ஆயிரணும். வாகனங்களை போகும்போது அபமிருத்தியும் சொல்லுவா. அந்த மாதிரியான விபத்துக்கள்லாம் நடக்காம இருக்கணும் அப்படின்னா சனி பகவானுடைய அனுகிரகம் நமக்கு வேணும். அப்படிப்பட்ட சனி பகவானை மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அவருக்கு பிரித்தமான தானியம் திலம் அப்படின்னு சொல்லக்கூடிய எள்ளு, அந்த எள்ளுனால ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கிறாரு. ஓ நீலாஞ்சர சமாபாசா ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயமார்தண்டாஜ சம்பூதம் தம் சனீஸ்வரம் சனீஸ்வர கிரக தேவதாபிய ஸ்வாஹா சனீஸ்வர தேவதாய சுப்ரிதோ வரதோ பவ. அதற்கு அடுத்தபடியாக சர்ப்ப கிரகங்களாக சாயா கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான், கேது பகவான். நவகிரகங்களே ரொம்ப வலிமை அதிகமாக உடையவங்க ராகுவும் கேதுவும். அதுவும் ராகு பகவானை காட்டிலும் கேது பகவான் அதிக வலிமை உடையவர். அப்படிப்பட்ட கேது பகவான் என்ன பண்ணுவார்னா ஞானக்காரன், வாழ்க்கைனா என்னன்றதை புரிய வைப்பார். ஞான வைராக்கிய மோட்சத்துக்கு வழிவகுப்பார். பேரானந்த பெருவாழ்வை சுவாமி பக்கத்துல கொண்டு போய் நிறுத்துவார். அப்படிப்பட்ட தன்மை உடையவர் கேது பகவான். ராகு பகவான் சிற்றின்பத்துக்கு காரணமாக இருப்பார், யோக போகத்துக்கு காரணமா இருப்பார். எதை பார்த்தாலும் இதை வாங்கணும்னு தோணும், அதெல்லாம் ராகு பகவானுடைய அனுகிரகம். அப்ப ராகு பகவான் கேது பகவான் நம்மளுடைய ஜாதகத்துல லக்னத்துல இருந்து எந்தெந்த இடங்கள ஸ்தானங்கள்ல இருக்காங்களோ அதற்கு தகுந்தாற் போல பலன்களை வழங்குவார். அப்படிப்பட்ட 1, 2, 7, 8 இந்த இடங்கள்ல இருந்தால் அதுக்கு பேர் ராகு கேது தோஷங்கள், சர்ப்பதோஷங்கள், கால சர்ப்பதோஷங்கள்னாலும் சொல்லுவாள். அப்படிப்பட்ட ஜாதகத்துல கூடிய சர்ப்ப தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகி நாங்கள் மனசுல என்ன காரியங்கள் நினைக்கிறோமோ எல்லா காரியங்களும் நிறைவேறணும்னு சொல்லிட்டு ராகு பகவானையும் கேது பகவானையும் மனசால பிரார்த்தனை படிக்கிறது. ராகு பகவானுக்கு பிரித்தமான தானியம் முழு உளுந்து, அந்த உளுந்துனால ஹோமம். கேது பகவானுக்கு பிரித்தமான தானியம் கொள்ளு, அந்த கொள்ளுனால ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அர்த்தகாதம் மகாவீரியம் சந்திராதித்த விமர்த்தனோ சிங்கிஹார்ப சம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யஹ நஹத்வஜாத வித்மஹ பத்மஹஸ்தாத தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாதே ஸ்வாஹா. ராகவே ஸ்வாஹா, ராகவே ஸ்வாஹா, ராகவே ஸ்வாஹா. சுப்ரிதோ வரதோ பவ. கேது பகவானுக்குரிய கொள்ளு பயிர்னால ஹோமம் பிரார்த்தனை பண்ணிக்கிறது. பலாச புஷ்ப சங்காசாம் தாரகா கிரகமஸ்தகோ ரௌத்ரம் ரௌத்ரம் மகாகோரம் தம் கேதும் பிரணமாம்யகம். அஸ்வத்வஜாத புத்தகே சூலஹஸ்தாத தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத்.